கொடுக்கவில்லையா? யார் இந்த உலகத்தினுடைய அதிபதியோ அவனே இல்லை என்பதாக மட்டமாக பேசுகிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், எனக்கு குழந்தை இருக்கிறது என்று அவன் பேசுகிறான். அல்லாஹ் கேட்கிறான், என்ன, எனக்கு குழந்தை இருக்கிறது என்று பேசுகிறானே, இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு வானம் இடிந்து விழுவதற்கு தயாராக இருக்கிறது, நான் தடுத்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கேட்கிறான். அந்த அளவுக்கு அல்லாஹ் காஃபிராக இருந்தாலும் சரி, அல்லாஹுவை மறுப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவே இல்லை என்று நாத்திகம் பேசுபவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தனது அடிமைகள் என்ற விதத்தில் அவன் என்றைக்காவது தனது சேவையில் குறை செய்திருக்கிறானா? எனக்கா நான் உன்னை படைத்திருக்கிறேன், நான் உன்னை இந்த உலகத்தில் படைத்திருக்கிறேன், உனக்கு தர வேண்டிய சலுகைகளை எல்லோருக்கும் பொதுவாக நான் தருகிறேன். ஒரு மூமினினுடைய தாய் எவ்வாறு அவனினுடைய வயிற்றில் சுமக்கும் பொழுது, தாய் வயிற்றில் சுமக்குகிறாள், அந்த குழந்தையினுடைய உணவை தாயினுடைய அந்த தொப்புளோடியே அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதே போன்றுதான் ஒரு நாத்திக பெண்மணியும் தனது குழந்தை